ஸோ கைஸ், நம்மளோட food வந்துருச்சு. சின்ன சின்ன நண்டு கைஸ். இது வந்து பாறை மீன், இது வந்து ஜிலேபி மீன். ஸோ இது மீன் வகையிலே வந்து சில்லி போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய தலை பார்த்தீங்களா? இதை இன்னைக்கு நம்ம வச்சு செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ரைஸ்லேருந்து ஆரம்பிப்போம். அந்த புளி டேஸ்ட்டு நமக்கு அப்படியே இறங்குது கைஸ் உள்ள. காரம் ஜாஸ்தியாக இருக்குது. பட் நம்ம சாப்பாடில் கலந்து சாப்பிடும் பொழுது பெருசாக நமக்கு காரம் தெரியல. சாப்பாடோட ப்ரைஸ் வந்து 70 ரூபா கைஸ். இது கூட உங்களுக்கு இந்த ஒரு மீன் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். கொக்கு மீன் பார்த்தீங்கன்னா நம்ம நெத்திலி மீன் மாதிரியே இருக்குது. அதே மாதிரி தான் கைஸ் இருக்கு. பெருசாக ஒன்றும் வித்தியாசம் தெரியல. நீங்கள் கிறிஸ்பியாக முறுமுறுன்னு தேவை அந்த மாதிரி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மீன் வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு அப்படியே அந்த டேம் தெரியும் கைஸ் பின்னாடி. அந்த டேமுக்கு அப்படியே ஆப்போசிட் இந்த இடம். நண்டு பார்த்தீங்களா, சின்னசாக இருந்தாலும் எப்படி இருக்கு பார்த்தீங்களா நண்டு. இதை சாப்பிட்டு பார்ப்போமா? ரொம்ப டேஸ்ட்டு சொல்ல முடியாது. அதாவது மசாலா போட்டிருக்கிறதுனால லைட்டாக நமக்கு டேஸ்ட் தெரியுது. அது ஓடோட சாப்பிடும் பொழுது நல்லா முறுமுறுன்னு நல்லா நமக்கு கிறிஸ்பியாக. இந்த நெய் மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதில் வந்து ரொம்ப நமக்கு கொலஸ்ட்ராலாக இருக்கும். முதல்ல ஒன்று பிக்கிறேன் பாருங்க, இங்கே தெரியுதுங்களா? வா, என்ன ஆயிலியாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் கைஸ் இந்த நெய் மீனுக்கான ஸ்பெஷலே அதுதான். மசாலா வேற லெவலுங்க. அதாவது எப்படி இருக்குன்னா இந்த மீன், இந்த டேம் மீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணு கலந்த ஃப்ளேவர் டேஸ்ட் தெரியும் பார்த்தீங்களா? அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்குதுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ யோ வா, பாறை மீன் ஆஸ் யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஓ யோ, கலர் பார்த்தீங்களா? சரியான கலர் கைஸ். பார்க்கும் பொழுது டெம்டிங் ஆகுது. வேற லெவலுங்க, பயங்கர ஃப்ரெஷ்ஷுங்க மீன். அந்த மசாலாக்கும் இந்த மீனுக்கும் வேற லெவலில் இருக்குது கைஸ். கண்டிப்பாக மஸ்ட் ட்ரைங்க. இந்த நெய் மீனும் பாறை மீனும் மஸ்ட் ட்ரை கைஸ். இந்த ரெண்டு தலை கேட்டேன். முதல்ல இந்த தலையை நம்ம உடைச்சி, வா, ஏன்னா தலை சாப்பிட்றவங்களுக்கு தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வா, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு இருக்கு இல்லைங்களா, அதோட டேஸ்ட்டு அதோட ஃப்ளேவர் நல்லா உள்ளே இறங்கியிருக்கு. இந்த மீன் எல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மெயினாக நான் சொன்ன நெய் மீனும் பாறை மீனும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அதாவது காலையில் 9 மணிக்கெல்லாம் இவங்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்கன்னா ஒரு 5 மணிக்கெல்லாம் மீன் வாங்கிட்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு வந்து இது பண்ணுவாங்க. இதை சாப்பிடணும் அங்கேருந்து வந்திருக்கேன்னா பாருங்க, லைட்டாக கிறிஸ்பியாக இருக்குது. கொஞ்சம் மாவு மாதிரி இருக்குது கைஸ் இந்த மீன். என்ன மீனுன்னு எனக்கு தெரியல. ஓகே, not bad, சூப்பராக இருக்குது. பாருங்க, ஆக்சுவலி இது நான் நினைக்கிறேன் எல்லா மீனும் சேர்ந்து ஒரு பீஸ் பீஸாக போட்டு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது நெய் மீன் மாதிரியே இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாபா பாபா பாய்.